அந்த சீரியல் கும்பலை ஒரு வழியாக திட்டி அங்கேருந்து அனுப்பிச்சிடுறாங்க. இனிமேல் இந்த மாதிரி பொய் சொல்லி ஏமாத்தாதீங்க, அடுத்தவங்க வாழ்க்கையில் விளையாடாதீங்க அப்படின்னு சொல்லி சண்முகமும் சக்தியும் சேர்ந்து திட்டி அங்கேருந்து அனுப்பிடுறாங்க. அவங்களும் மன்னிப்பு கேட்டுட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. போன பிறகு பார்த்தீங்கன்னா பொன்னி ஜெயாவை பார்த்து, ஏன்த நானாத்த இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பேங்கன்னு நினச்சிங்க, நான் இந்த குடும்பத்துக்கு நான் இந்த குடும்பத்தை உள்ள வந்ததுலேருந்து இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், முன்னேறி வரணும் அப்படின்னு மட்டும்தான் நான் நினச்சேன். ஒரு நாளும் நான் தீங்கு நினச்சதில்லை. நான் உங்கள்கிட்ட நான் எவ்வளோ எடுத்து சொன்னேன், இது மாதிரி இந்த மாதிரி விஷயம்லாம் நான் பண்ண மாட்டேன், நான் ஏமாற்றி இது மாதிரி சக்தியை கல்யாணம் பண்ணல அப்படிலாம் சொன்னேன். ஆனால் நீங்கள் என்ன தான் நினச்சிங்கன்னு தெரில, இது மாதிரி உங்களுக்கும் என் அம்மாவுக்கும் இது மாதிரி பிரச்சனை இருந்துச்சு, அதுலேருந்தே இது மாதிரி என்ன கரம் கட்டிட்டு என்னை பழி வாங்க ஆரம்பிச்சிட்டிங்க, இந்த இவ்வளோ பெரிய பழியை என் மேலே தூக்கி போட்டு என்னை அசிங்கப்படுத்திட்டீங்க, ஏன் தான் இப்படிலாம் பண்ணீங்க அப்படிலாம் சொல்லி பார்த்தீங்கன்னா பொண்ணையும் வாய்க்கு வந்தபடிலாம் பேசுகிறாங்க. ஜெயாவும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா தயங்கிட்டு அப்படியே அதிர்ச்சியிலே நிற்கிறாங்க. எதுவுமே பார்த்தீங்கன்னா ரியாக்ஷனும் காணும். அதாவது பொண்ணு திட்டத்தட்ட ஏதாச்சும் பெரிய ரியாக்ஷனாக கொடுப்பாங்கன்னு பார்த்தா அந்த மாதிரி ரியாக்ஷனும் காணும். அப்படியே பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்காங்க. நான் ஒருபோதும் நான் உங்களுக்கு துரோகம் பண்ணது கிடையாது, ஆனால் நீங்கள் தான் என்ன வந்ததுலேருந்தே நான் ஏதோ வில்லி மாதிரி என்னை பார்த்து நான் இந்த குடும்பத்தை அழிக்க வந்தேன் அப்படி இப்படின்னு நினச்சிக்கிட்டு என்னை அசிங்கப்படுத்திட்டீங்க. இனியும் நான் இங்கே இருந்தேன்னா அது எனக்கு தான் அவமானம். நீங்கள் சொன்னீங்க இது மாதிரி எண்ணி தொண்ணூறு நாளில் நீ உன்னை பற்றி நிரூபிக்கணுன்ட்டு, நீங்கள் பார்த்தீங்களா, நீங்கள் நினச்ச மாதிரி இன்றைக்கி எண்பத்தி ஆறாவது நாள் தான், நாலு நாளைக்கே மு முன்னாடியே இந்த கடவுள் என்ன நிரூபிக்கிற மாதிரி ஒரு நல்ல சூழ்நிலையை கொண்டாந்து விட்டார். இனியும் நான் இங்கே இருந்தேன்னா அது எனக்கு அவமானம், நான் இந்த வீட்டை விட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற எல்லாருக்குமே ஷாக்கிங்காக இருக்குது. உடனே சக்தியெல்லாம் ஏன் பொண்ணு இந்த மாதிரிலாம் பண்ணுற, இது மாதிரி நான் ஒன்று நம்பினாலங்கிறேன், நீங்கள் நம்புனீங்க, ஆனால் அன்னைக்கு அத்தை என் மேலே பழி போடும்போது எனக்கு ஆதரவாக நீங்கள் இருந்தீங்களா? இல்லை இல்லை, இப்போ நீங்கள் பேசி ஒன்றும் ஆக போகிறது இல்லை சக்தி, எனக்கு உதவி செஞ்சீங்க, அதெல்லாம் நான் கடைசி வரைக்கும் மறக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. சண்முகமும் என்ன பண்ணி நீ இப்படிலாம் பேசுகிற, நீ இந்த வீட்டில் இருக்கணும் பண்ணி, உன் மேலே எந்த தப்பும் இருக்காதுன்னு எனக்கு அப்பயே தெரியும் பண்ணி, நான் தான் உனக்கு ஆதரவாக தானே இருந்தேன். அது மட்டும் இல்லை, எனக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு உன் உன் கையால் தான் வாங்கணும், அதை நீ பார்க்கணும், தொட்டு தூக்கணும் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எல்லாம் நடக்கணும், ஆனால் இனி இந்த வீட்டில் இருக்கிறதா எனக்கு தோணலை அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராஜசேகரம் ஏன் பொண்ணு இந்த மாதிரிலாம் பேசுகிற, ஏன் இது மாதிரி மாமா நான் இந்த என்னை எனக்கு சப்போர்ட் பண்ணது ஃபுல்லாகவே நீங்கள் தான், இது மாதிரி எனக்கு கல்யாணம் நடக்கிறப்ப அந்த ஆள் என்னை ஏமாற்றி என்னை என்னை கெடுக்கவே பார்த்தாரு, அந்த சமயத்தில் நீங்களும் சக்தியும் அழைச்சிட்டு வந்து தான் என்ன இங்கே இந்த வீட்டுக்கு அடைக்கலமாக அழைச்சிட்டு வந்தீங்க. அதுக்கப்புறம் தான் இது மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைலாம் க சக்தியை நீங்கள் சொன்னதுனால தான் கல்யாணம் பண்ணிட்டேன், அதை கூட அத்தை ச தப்பாக நினச்சாங்க, இது மாதிரி நான் தான் எல்லாத்துக்கும் காரணம்ன்ட்டு, அதெல்லாம் மறக்க மாட்டேன் மாமா, ஆனால் நீயும் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் மாமா, நான் வரமாம்மா, இது மாதிரி இன்னமும் அத்தைக்கு என் மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு தெரியல, ஆனால் அத்தையாக ஒரு நாள் என்ன என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க அப்படிங்கிறத மட்டும் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சிவானியோடைய வந்து கண்டுபிடிச்சி அது அத்தை நானும் உங்கள் கூடயே வரேன்தாங்கிறாங்க. இல்லை சிவானி, அம்மா சொல்கிறத கேட்டுட்டு நீ இந்த வீட்டிலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வராங்க. சக்தி எவ்வளோ கெஞ்சுறாங்க, பொன்னி ப்ளீஸ் பொன்னி போயிடாத பொன்னி அப்படின்னு சொல்லி கெஞ்சி பார்த்தீங்கன்னா அழுகுறாங்க.
இல்லை நான் இனி இங்கே இருக்க மாட்டேன், நான் சொன்னபடி என் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிச்சிட்டேன், இனி இந்த வீட்டில் இருந்தால் எனக்கு தான் அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி பேக் எடுத்துகிட்டு போகிறாங்க. எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஜெயாவுக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல. அப்போ பார்த்தீங்கன்னா பொன்னி வெளில போன பிறகு பார்த்தீங்கன்னா ஜெயாவுக்கு மயக்கம் மாதிரி வருது. அப்படியே பார்த்தீங்கன்னா கீழே விழுவுறாங்க. அதை பார்த்து சக்தி அங்கே உள்ளவங்க ஐயோ ஜெயா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி தெளித்து பார்த்தீங்கன்னா எழுப்பிட்டாங்க. இன்னும் சைடு பார்த்தீங்கன்னா பொன்னி பேக் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா பழைய சீரியல் கண்ணம்மா மாதிரி பார்த்தீங்கன்னா நடந்து வந்துட்டுறாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த சங்கத்தில் இருந்த அந்த கண்மணி அன்பு பார்த்துறாங்க. ஏய் அது பொன்னி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏ பொன்னி இங்கே என்ன செய்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இது மாதிரி என் தப்பு தப்பு என் மேலே இல்லைன்னு நிரூபிச்சுட்டேன், அதான் அந்த வீட்டை விட்டே வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அங்கே உள்ளவங்களாம் உங்களை தடுக்கலையா, இருக்க சொல்லியா அப்படிங்கிறாங்க. எல்லாம் இருக்க சொன்னாங்க, இனியும் நான் அந்த வீட்டில் இருக்க மாட்டேங்கிறாங்க. சரி எங்கே போகிறீங்கிறேன், எங்கேயோ போகிறேன் அப்படின்னு சொன்னோம். என்ன பண்ணி இப்படி சொல்கிறீங்க, எங்கேயோ போகிறீங்களா, உங்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருக்கோம், எங்களுக்கு நீங்கள் எவ்வளோ உதவி பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வாங்க எங்கள் கூடங்கிறேன். இல்லை ஏற்கனவே உங்கள் வீட்டில் உள்ள உங்கள் அக்காவும் அண்ணியும் என்னை தப்பாக நினைக்கிறாங்க, இனி உங்கள் வீட்டுக்கு வந்தேன்னா அதனால பிரச்சனை தான் வரும், சொன்னால் புரிஞ்சுக்கங்கிறாங்க. ஐயோ நாங்கள் இருக்கோம், எனக்கு நீங்கள் அக்கா மாதிரி சொன்னால் கேளுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பொண்ணியை கன்வின்ஸ் பண்ணி இது அன்பும் கண்மணியும் அவங்களோட வன் ப காரில் பார்த்தீங்கன்னா அழைச்சிட்டு போயிட்டுருக்காங்க. இன்னும் சரி இங்கே சக்தி பார்த்தீங்கன்னா ஐயோ இப்படி பண்ணிட்டேனே, இது ஏன் பொண்ணு ஏன் புரிஞ்சிக்காமல் என்னை விட்டு போனா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீலிங்கில் இருக்காங்க. இன்னொரு சைடு நாளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கண்மணியும் இது அன்பும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு தான் அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே உள்ளவங்க அந்த பாட்டி அந்த ராஜேஸ்வரி பார்த்துட்டு என்ன அன்பு, யார் இந்த பொண்ணு, எதுக்காக இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்க, இது மாதிரி இங்கே தான் இனி இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது இங்கே இருக்க போகிறாங்க, என்ன விளாட்றியா, நீங்கள் முதல்ல ஒரு ரூமுக்கு போங்க அப்படின்னு அன்பு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாட்டி முதல்ல இருமா, எதுக்கு இவங்களை அழைச்சிட்டு வந்தால் என்ன யூஸ்க்காக இங்கே வந்திருக்காங்க அதை முதல்ல சொல்லு, இவங்க யார் முதல்ல அப்படின்லாம் சொல்ல சொல்லி கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பு இருக்காங்க. அந்த பாட்டியும் பார்த்தீங்கன்னா பார்த்து முறைச்சிட்றாங்க. அதாவது பொன்னி பார்த்தீங்கன்னா இன்னும் மாதிரி எப்படி தங்கி நிற்கிறாங்க, என்னடா இது வரப்பயே வரக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக்தி அதாவது சக்தி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி பொன்னி அழைச்சிட்டு போவாங்களா என்ன இதுன்னு பார்ப்போம். ஜெயா வந்து மன்னிப்பு கேட்பாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த எபிசோட் பற்றி என்ன நினைக்கிறீங்க என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.